ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா madurai A K M கடைக்கு தான் வந்திருக்கோம். A K M கடையில் இன்றைக்கி சேரீஸ் கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆஃபரில் நிறைய போட்டிருக்காங்க. இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது பர்சன்டில் சில்க் சேரீ எல்லாமே எல்லா வெரைட்டிலையும் கலந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. இந்த ப இந்த தொட்டியில் இந்த தொட்டியில் இருக்க சேரீ எல்லாமே பார்த்திங்கன்னா டிஸ்கவுண்ட் இருக்குது. இன்னும் ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கலெக்ஷன்லாம் நிறைய இருக்குது. நம்ம அடுத்தடுத்த வீடியோலாம் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரா சில்க்கு, சாஃப்ட் சில்க்கு, உங்களுக்கு பேன்சி பெட்டு, நிறைய வெரைட்டியில் சில்க் காட்டன் எல்லாமே கலந்து இந்த ஆஃபரில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு க்ரீன் வித்து பிங்க்கு சூப்பராக இருப்பாருங்க. ரா சில்க் சேரீ தான். இந்த சேரீ ரேட்டு தொள்ளாயிரத்தி முப்பது, டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு முந்நூறுரூவா தான் போட்டிருக்காங்க. ரா சில்க் சேரீ. இதான் உங்களுக்கு முந்தி டிசைன். இது வந்து ப்ளவுஸு. உங்களுக்கு எந்த சேரீ பிடிச்சிருந்தாலும் நீங்கள் பிரித்து பார்த்து செக் பண்ணியே எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு மஸ்டர்ட் கலரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காப்பர் ஜீரோ இருக்க அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு அறுநூற்றி முப்பத்தி ஒன்று. இந்த ப்ளூ வித்து உங்களுக்கு டார்க் ப்ளூ வித்து லைட் ப்ளூவில் கொடுத்துருக்காங்க. குபேரப்பட்டு சேரீ. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காப்பர் ஜீரோ ஒர்க் தான் கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைட்லேயுமே உங்களுக்கு ஈக்குவலாக பார்டர் கொடுத்துருக்காங்க. ஐநூற்றி எழுபத்தொன்று தான் இந்த சேரீ ரேட்டு, டிஸ்கவுண்ட் போக. இந்த சேரீயில் வந்து இதான் ப்ளவுஸ் டிசைனு. நல்ல ஒரு ரெட்டு வித்து பெப்சி ப்ளூவில் சூப்பராக இருக்குது. அறுநூற்றி முப்பத்தெட்டு இந்த சேரீ ரேட்டு. அதில் உங்களுக்கு ரெட்டு வித்து ப்ளூ, இங்கு ப்ளூவில் உங்களுக்கு பார்டர் நல்லா குட்டி பார்டர் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த ரெட் கலர் சேரீ ரேட்டு முந்நூற்றி நாற்பத்தொம்போது தான் போட்டிருக்காங்க. இந்த க்ரீன் வித் பிளாக் கலரில் பார்டர் அழகாக கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாகவே சில்வர் ஜீரோ இருக்குது, உங்களுக்கு காப்பர் ஜீரோ கலந்து கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு டிஸ்கவுண்ட் போக எண்ணூற்றி அறுபத்தெட்டு. இந்த pink with blue colour saree rate அறுநூற்றி முப்பத்தெட்டு. நல்ல ஒரு வாடாமல்லி பிங்க்கில் அழகாக சேரீயோட பாட்டத்தில் ஜரி ஒர்க் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குபேரப்பட்டில் செல்ஃப் டிசைன்லேயே கொடுத்துருக்காங்க. சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒரே டிசைன் தான் வரும். ப்ளவுஸும் இதே கலர்லேயே வந்துடும். அதில் இந்த ரெட்டு வித் க்ரீன் நல்லா அழகாக இருப்பாருங்க. ராமர் க்ரீனில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா கீழே வரைக்கும் நிறைய கலெக்ஷன் இருக்குது. வீடியோவில் பார்க்குறது வந்து நம்ம கொஞ்சமாக தான் பார்த்துட்ருக்கோம். இந்த சில்க் காட்டன் வந்து பார்த்திங்கன்னா லைட் ஆரஞ்சில் கொடுத்துருக்காங்க.
இந்த லைட்டு சாண்டல் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் நல்லா மெரூன் கலரில் கொடுத்து ஜரி ஒர்க் அழகாக கொடுத்துருக்காங்க. நானூற்றி இருபத்தெட்டு. இந்த க்ரீன் பார்த்தீங்கன்னா வாரணாசி பட்டு அறநூறுவா தான் இந்த சேரீயோட ரேட்டு. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட்டில் ஃப்ளோரல் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த ரெட் கலர் சேரீ ரேட்டு ஐநூற்றி பதினஞ்சு. இந்த ப்ளூ வித்து உங்களுக்கு ரெட் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க, ஃபேன்சி பட்டு. இந்த maroon with green colour saree rate நானூற்றி தொண்ணூற்றி ஆறு. அதில் இந்த பிங்க் வித் பெப்சி ப்ளூ அழகாக இருப்பாருங்களே. இந்த பிங்க் கலரில் உங்களுக்கு சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜரி ஒர்க்கு தான் கொடுத்துருக்காங்க. அழகாக இருக்குது சேரீ பார்க்குறதுக்கு நல்லா அட்டகாசமாக இருக்குது. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு அறுநூற்றி நாற்பத்தி ஆறு. அதில் இந்த ரெட் கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. ப்ளூவும் க்ரீனும் கலந்து இந்த பார்டர் டிசைனில் ஜரி ஒர்க் அழகாக இருக்குது. அதில் இந்த pink with blue colour saree rate ஐநூற்றி பதினேழு. இந்த ரேட் கார்ட்லேயே பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் போக தான் ரேட் போட்டிருக்காங்க. இந்த ஆரஞ்சு கலர் சேரீ ரேட்டு முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு. இந்த ப்ளூ கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா ரா சில்க் சேரீ, பிங்க் கலரில் பார்டர் கொடுத்து காப்பர் ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு நானூறு.
இப்போ பார்த்த இந்த சேரீயோட ஆப்போசிட் செக்ஷன்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ரேட்டில் நிறைய சில்க் சேரீ போட்டிருக்காங்க. இந்த pink with blue colour saree rate தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு. இந்த orange colour saree rate stone work வச்சு கொடுத்துருக்காங்க தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு. அதில் இந்த green with orange raw silk saree, இந்த blue with pink colour saree rate ஐநூற்றி நாற்பது. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு எண்ணூறு. நல்ல ஒரு க்ரீன் வித்து உங்களுக்கு பிங்க்கு அழகாக இருக்குது. சேரீயோட கலர் காம்பினேஷன், பார்டரோட கலர் காம்பினேஷன் நல்லா அழகாக இருக்குது. எழுநூற்றி நாற்பது இந்த சேரீ ரேட்டு. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு அறுநூற்றி இருபது. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு தொள்ளாயிரத்தி இருபது. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு ஐநூறு. நான் அடுத்தடுத்து சேரீஸ் கலெக்ஷன்லாம் உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் நிறைய வரப்போகுது. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.